அதற்கு பிறகு அந்த இடத்தில் இதுவரை அறுபத்தி ஐயாயிரம் ஏக்கர் எடுத்துக்காண்டா ஐநூறு ஏக்கர் தொடங்கி அறுபத்தி ஏக்கர் விளைநிலத்தை விட்டு வாழ்விடத்தை விட்டு வெளியேறி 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 என்ன சொல்றான் உங்களுக்கு வீட்டுக்கு ஒருவருக்கு வேலை வீட்டுக்கு ஒருவருக்கு வேலை வீட்டுக்கு ஒருவருக்கு வேலை இதை நம்பி நம்பி இடத்தை கொடுத்து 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 அகதியாக வெளியேறியவர்கள் நமது மக்கள் இன்னைக்கு நெய்வேலி பழுப்பு நிலக்கரி மின் உற்பத்தி அந்த நிலையத்தில் வேலை எத்தனை எத்தனை அதிகாரி உயர் பதவியில் இருப்பவன் பேர் ஆள் எடுத்தார்கள் நிலம் என்னது வளம் என்னது நாடு என்னது வேலை அவனுக்கு இதான் தான் அங்க இருக்கிற நிலைமை இதான் அந்த வீட்டின் மேற்குறைய பார் சூரிய ஒளியில் மின் தகடு இது மாதிரி ஒவ்வொரு வீட்டின் மேற்குறை இந்த பேருந்து நிலையம் இந்த கழிவறை அரசு கட்டிடங்கள் சாலையின் இருக்கிற டிவைடர் எல்லாவற்றிலும் நீ இந்த முடியாதா விளைநிலத்தை பறித்து போட்டா என் ஒரு கமிதியிலே ஐயாயிரம் ஏக்கர் நாலாயிரத்தி நூறு கோடிதான் அதானி முதலீடு செய்தது என் மக்களிடத்தில் சொன்னது என்ன வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பு நான் என்னையும் என் தம்பி தங்கைகளையும் சீமான் எங்கள் போடுகிறான் என்று திட்டினார்கள் என் மக்கள் இதே கத்தினேன் இன்றும் எங்களை பார்த்தால் இவர்களுக்கு வேற வேலை இல்லை இவர்கள் இதே வேலை ஆம் வேற வேலை இல்லை என் மண்ணை என் மக்களை நேசிப்பது காப்பது அவர்களுக்காக வாழ்வதை தவிர எங்களுக்கு வேற வேலை கிடையாது விட்டுட்டு போக முடியாது ஏனென்றால் எங்கள் முன்னவர்கள் அப்படி இல்லை எங்கள் உடலில் ஓடுகிற குருதி அப்படி சோரம் போய் சமரசம் செஞ்சு ரத்தம் இல்லை எங்களை உருவாக்கிய தலைவன் நாமல் செத்தாலும் சரி நம் இனம் வாழ வேண்டும் என்று போராடிய புரட்சிக்காரனின் பிள்ளைகள் நாங்கள் கடைசியாக கமுதில் என்ன நடந்தது நாலாயிரம் ஓடிதான் அதா நீ முகலீடு செய்தார் நாலாயிரத்தி நூறு ஓடி இங்க இருக்கிற ஆட்சியாளர்கள்ட்ட முகலாளிகள்ட இல்லையா கிடைச்சா என்ன நடந்தது வாட்ச்மென் வேலை காவலர் வாயில் காவலர் வேலை கொடுத்தான் இந்த வேலை வாய்ப்பு கேட்கும்போது காதிலே தேனை ஊற்றுவார்கள் அறா உடன் பிறந்தவனே வாயிலே தேனை ஊற்றினாலும் நீ சப்பி சாப்பிடுவாய் காதிலே ஊற்றினால் என்ன பண்ணுவாய் காதிலே ஊற்றுவார்கள் வேலை ஆ வளர்ச்சி டெவெலப் டெவலப் து ருக்கான லப் யாருக்கான வளர்ச்சி யாருக்கான வளர்ச்சி ஐட்டாப்பட்டியிலே அங்க போராட அனுமதி தரல இங்கேயும் தரல உங்க தீர்மானம் போட்டிருக்கு அதையும் மீறி புயல் பெரும் மழை அதை மீறி நீ போராடுகிறேன் என்று சொன்னார்கள் ஏன் இந்த போராட்டத்தை ஒரு அடையாள போராட்டமாக தொடங்க காரணம் என்னவென்றால் என் அன்பிற்குரிய தம்பி தங்கைகளை அருமை சொந்தங்களே எங்கள் நிலத்தின் எங்கள் எங்கள் வளத்தின் இடத்தின் முக்கியத்துவத்தை நாங்கள் போராடுவதின் முக்கியத்துவத்தை உணர்த்துவதற்காகவே அரசின் தீர்மானத்தையும் தாண்டி இந்த நிலத்திலே நிற்கிறோம் உங்கள் தீர்மானத்தை ஏற்கிறோம் ஏற்கிறோம் ஆனால் இந்த தீர்மானத்தை நிறைவேற்றி கொடுத்தால் மதிக்கிறோம் நம்புகிறோம் பல தீர்மானங்கள் வெற்றி தீர்மானமாக இருந்ததால் நாங்கள் நம்பி ஏமாற தயாராக இல்லை இம்முறை ஏமாற தயாராக இல்லை நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வைத்திருக்கிறீர்கள் அங்கே விவாதத்தை தொடங்குங்கள் இந்திய நாட்டை ஒன்றிய அரசிடம் உறுதியை பெறுங்கள் வேளாண்மாவுக்கு கொடுத்த ஒப்பந்தத்தை திரும்ப பெறுவோம் இந்துஸ்தான் சிங்க் லிமிட்டெடுக்கு நாங்கள் கொடுத்ததை திரும்ப பெறுவோம் என்று நீ பெறல நீ பெறல எத்தனை அரச குட்டிவா எத்தனை ராணுவத்தை திரட்டிவா எங்களை தாண்டித்தான் எங்க தாய் நிலத்துல நீ நீங்க ஒரு கள்ள மண்ண எடுக்கணும் இந்த முன்னாடி இருக்கிறவங்க நினைச்சுட்டு இருக்காத நினைச்சு கூட்டினு வச்சுக்க நீ சம்பிச்சு போயிடுவ என்னை கட்டுப்படுத்த முடியாது எங்கள் நிலத்தில் ஒருபிடி மண்ணை அந்நியன் என் அன்னையின் மடியிலே என் தாயின் மடியில் இன்னொருவன் தலை வைத்து படுப்பதா அதை தடுத்தாக வென்று போராடிய புரட்சியாளன் என் பிள்ளை கண்டாங்கள் தாயிடம் காக்க செத்து விழுந்த மான மறவர்களின் வாரிசுகள் பேரனும் பேத்திகளும் எவனுக்கு ஐரோப்பிய ரத்தம் ஓடவில்லையோ அவனெல்லாம் என்னோடு வா என்று அறைகோள் விட்டு அழைத்த மாமன்னர் மறுதிருவர்களின் பேரனும் பேத்திகளும் நாங்கள் கணவன் இறந்த பிறகு கைமண்ணாக வீட்டிலே இருக்காமல் பாடை திரட்டி போரிட்டு இழந்த நிலத்தை மீட்ட வீர பெரும்பாட்டி வீரப்பெரும்பாட்டி வேலுநாச்சியாரின் பேரனும் பேத்திகளும் நாங்கள் உன் துப்பாக்கியின் தோட்டாக்கள் என் ஆட்டு புழுக்கைக்கு சமமடா என்று முழக்கமிட்ட கோனின் வாரிசுகள் அவனுடைய பேரனும் பேத்திகள் பண்டார வண்ணியனும் பெரும்பிடுகு சின்னமலை என்ற பெரும்பாட்டனும் போரிட்டும் ஆண்டம்மன் எதற்காக இந்த நிலத்தில் வெள்ளையன் ஒருபிடி மண்ணை தொடக்கூடாது என்று அதேதான் அவன் பிள்ளைகள் இந்த நிலத்தில் இந்த கொள்ளையன் விடி மண்ணை கூட தொடக்கூடாது என்பதற்காக நிற்கிறோம் அவர்கள் ஆயுதம் ஏந்தினார்கள் அவர்கள் பிள்ளைகள் அரசியல் களத்திலே அறிவாயுதம் ஏந்தி நிற்கிறோம் எங்கள் பாட்டங்கள் ஏந்திய வேலுக்கும் வாழுக்கும் விட இல்லாத வலிமை இந்த பிள்ளைகள் ஏந்துகிற சொல்லுகளுக்கு இருக்கிறது வேலுக்கு இல்லாத வலிமை எங்கள் சொற்களுக்கு இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு ஆட்சியாளர்கள் இந்த திட்டத்தை கைவிட வேண்டும் ஏழு பாறை மலைகள் எழுபத்தி இரண்டு ஏரி குளங்கள் இருநூறுக்கும் மேற்பட்ட நீரூற்றுகள் என் தம்பி தங்கைகள் குறிப்பிட்டது போல சமண கோயில்கள் அறுபதனாயிரம் ஆண்டுகள் ஆறாயிரம் ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த வரலாற்று பெறும் அடையாளங்கள் கல்வெட்டுக்கள் பிராமி எழுத்துக்கள் எல்லாம் நிறைந்திருக்கிற என் அன்னை நிலம் அரிட்டாப்பட்டி அது ஒரு சிற்று ஊர் அல்ல என் இனத்தின் வரலாற்று பேராவணம் இரண்டு ஏக்கரை பல்லுயிர் பாதுகாப்பு இடம் இடமன்ற அறிவித்து அறிவித்துவிட்டு இங்கே வந்து எடுங்கள் இங்கே நல்ல டங்ஷன் இருக்கிறது என்று அறிவித்தவர்கள் இவர்கள் தான் விட கொடுமை அப்படி போய் விருதுநகர் சிவகாசி எல்லாம் தாண்டி போய் பழனிக்கு போய் மாலிட்ட ஒண்ணு இருக்குதாம் ஒரு கனிமம் அதை அடுத்து அதை போய் தோண்டப்படுறது அது இங்கிருந்தே மாலிட்டோனியம் அந்த மாலிட்டோனியத்தை எடுக்கிறதான் அவன் நினைச்சுக்கான் எங்களை இந்த வசதியான முதலாளி காலையில் செய்தித்தாள் படிக்கும்போது கால் மேல கால் விட்டு புடிக்காந்துக்குருவான் இந்த கையில் இந்த கையில் இது வச்சுக்கிருவான் குழம்பி காஃபி வச்சுக்குவான் குடிச்சுக்கிட்டு நாய் வச்சுக்கிடுவான் அதுக்கு ஒரு ரொட்டி துண்டை போடுவான் அது ஓடி போய் எடுத்துட்டு வரும் அப்புறம் வந்து அப்படியே நிற்கும் இந்த பக்கம் ஒன்று போடுவான் அப்படி ஓடி போய் எடுத்துக்கிட்டு வரும் அப்புறம் இந்த பக்கம் ஒன்று போடுவான் அப்படி எங்களை எங்களை அணு உலை போராடு போராடு அதை முடியாது ஆ ஸ்டெர்லைட்டு போராடு போராடு அப்புறம் மீத்தேன் ஆ ரொட்டி தான் ரொட்டி நாய்க்கு ரொட்டி அதை போராடு அப்புறம் சிப்கார்டு தொழிற்சாலை ரெண்டாயிரம் ஏக்கர் போராடு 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 இப்போ அல்டா பெட்டி போராடு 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 தம்பி நீ போடுறத ரொட்டி கலையிற நாய் தம்பி கொறவழியை கடிச்சு குதிரை புளின்னு நினைச்சிக்க சும்மா அந்த சேட்டையை போயிட்டு நீ போடுற வாழாட்டிக்கிட்டு நாக்க தொங்கி விட்டு எச்சி என்ன வடிக்கிற நாய் இல்லை எங்க அண்ணன் பழனிபாவா சொன்ன மாதிரி நாலு வீட்டில் போய் எச்சி கெஞ்சிக்கி நக்கி திண்டு சாக்குற நாயா இருக்கிறத விட ஒரு நொடியாவது சிங்கமா கச்சிச்சு விட்டு செத்து போடாங்கிற மாதிரி இவங்க மட்டும் இங்கும் இவர்கள் உலகெங்கும் இவர்கள் வகுத்த கொள்கை உலகத்தை வர்த்தகமாக்கி உலகத்தை சந்தையாக்கியவர்கள் சந்தை பொருளாதாரத்தை ஏற்றுக்கொண்ட நாடுகள் இந்த நாடுகள் நைஜீரியா சோமாலியா அதுல இந்த நாடும் சேர்ந்திருக்கு எல்லாம் வள வேட்டை சிரியால என்ன பிரச்சனை என்னை வளங்களை வேட்டையாடி வந்தவன் எல்லாம் சூழியலின் தாய் வங்காரி மாத்தையா சொரா பாருங்க உலகெங்கும் போர்கள் வள வேட்டைக்காக நடந்ததுதான் நிலப்பிடிப்புள்ள வள வேட்டைக்கும் எல்லை விரிவாக்கத்துக்கும் தான் இப்படி பல நாட்டு தலைவர்கள் கொல்லப்பட்டிருக்கார்கள் வள வேட்டையாடும் போது அதுக்கு எதிராக இருக்கிறவன் என் நாடு என் நிலம் என் வளம் என் மக்கள் அவர்களுடைய நலன் என்று பேசி எல்லாரும் கொல்லப்பட்டிருக்கிறான் சதாம் ஹுசேன் மம்மர் கடாபி அதிபர் முகார் முபாரக்கு கடைசியாக நம் தலைவரை வீழ்த்த வேண்டிய தேவை அவன் என் நாடு என் மக்கள் என் நிலம் என் வளம் என்றான் அவனுடைய மகன் சீமானும் அவன் தம்பி தங்கையிலும் இந்த நிலத்தில் இது என் நாடு என் நிலம் என் வளம் என் மலை என் காடு என் கடல் என் ஆறு என் அருவி என்று சண்டை போடும் போதெல்லாம் அவன் ஒரு வார்த்தை வச்சிருக்கிறான் தமிழ் சாவனிஸ்ட் தமிழ் செப்பரேட்டிஸ்ட் தமிழ் டெரரிஸ்ட் அதெல்லாம் கேட்கும் எனக்கு ஒரு திமிரும் ஒரு நிமிர் வருதுவாரு நல்ல தமிழ் தாய்க்கும் தமிழ் தகப்பனுக்கும் நாங்கள் எல்லாம் எங்கள் பிறப்பில் ஐயமில்லை என்பதை காட்டுகிறது அதனால் பெருமக்களே இன்னும் ஒரு முறை சத்தமாக இன்னும் ஒரு முறை சத்தமாக இன்னும் ஒரு முறை இன்னும் ஒரு முறை சத்தமாக எங்க அண்ணன் கவுண்டமணி சொன்ன மாதிரி மார்க்க மார்க்க சொல்லு மாதிரி மார்க்க மார்க்கா மறுக்க சொல்லுங்க சொல்லிக்கிட்டே இரு சொல்லிக்கிட்டே இரு இருத்த நாளைக்கு நீ இவர்களுக்கு வேலை இயதுதான் இந்த அதிகாரங்களை நண்பு மக்களே நமக்கானதல்ல உள்நாட்டு வெளிநாட்டு பெறும் முதலாளிகளுக்கானது அவர்களுக்கு நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் உங்களுக்கு கல்வி சேவை நமக்கு மருத்துவம் ஒரு சேவை நமக்கு குடிநீர் விநியோகம் ஒரு சேவை சாலை போடுதல் பராமரித்தல் ஒரு சேவை நமக்கு மின் உற்பத்தி விநியோகம் ஒரு சேவை போக்குவரத்து நடத்துவது ஒரு சேவை விண்ணூர்தி நடத்துவது ஒரு சேவை துறைமுகம் கட்டுவது ஒரு சேவை வானூர்தி நிலையம் கட்டுவது ஒரு சேவை ஆனால் இதெல்லாம் உலக வர்த்தக அமைப்புக்கு டபிள்யூ டி என்கிற வேர்ல்டு ஆர்கனைசேஷன் என்கிற அந்த உலக வர்த்தக அமைப்புக்கு இவையெல்லாம் ஒரு தொழில் அவனுடைய கொள்கை முடிவு இது எல்லாம் ஒரு தொழில் தொழில் செய்வது அரசின் வேலை அல்ல இது முதலாளிகளின் வேலை எனவே முதலாளிகள் இந்த வேலையை செய்ய ஒப்பந்தம் கொடுத்துவிட்டு கையெழுத்தை போட்டு அவர்கள் கொடுக்கிற கமிஷனை வாங்கி கொண்டு கம்மனும் இருக்க வேண்டும் இதுதான் இதனால்தான் இவர்கள் தலைவர்கள் அல்ல தரகர்கள் என்று நாம் சொல்ல காரணம் இதனால்தான் தான் இவர்களுக்கு வேண்டியது தலைவர்கள் அல்ல தரகர்கள் தான் இந்த மண்ணை மக்களை பேரன்பு கொண்டு காதலிக்கிற தலைவன் வருகிற வரை இந்த தரகர்களின் ஆட்டம் இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நாம் ஆடுகிற ஆட்டத்தில் இந்த தரகர்களின் கொட்டம் ஒடுங்க வேண்டும் அரிட்டாப்பட்டி மக்களுக்கும் பக்கத்தில் இருக்க மீனாட்சிபுரம் மக்கள் சுற்றி இருக்கிற கிராம மக்கள் இந்த இடத்தில் இருந்து உங்கள் உங்கள் மகன் சொல்லுகிறேன் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த என் தமிழ் தாயின் மீது அணையிட்டு சொல்கிறேன் உங்கள் மகன் இந்த நிலத்தில் இருக்கிறவரை நாம் தமிழர் அரசியல் பெரும்படை புரட்சிப்படை இருக்கிறவரை என் நிலத்தின் வளத்தை சுரையாடுவதோ நிலத்தை எடுத்து நச்சாலைகளை நீர்வதோ நடக்காது நடக்காது இது என் தாய் மீது தாய் தமிழ் மீது என் தலைவன் மீது ஆணை எனக்கு வழக்கு எனக்கு சிறை எதை அவளை கிடையாது உயிரை கொடுத்தவர்கள் எங்கள் இன முன்னோர்கள் என் நிலத்தை காக்க நாங்கள் தமிழர்கள் என்ற உணர்வை கொடுத்து களத்தில் நிற்கிறோம் எங்களை வீழ்த்துவது என்பது அவ்வளவு எளிதல்ல இந்திய நாட்டை யார் ஆள்வது என்கிற தேர்தலுக்கே முப்பத்தி ஆறு லட்சம் மக்கள் தேடி முத நாள் கொடுத்த ஒரு மைக்கு சின்னம் அதுக்கு வாக்கை செலுத்தி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருக்கிறார்கள் தமிழ்நாட்டை யார் ஆள்வது யாருடைய ஆட்சி மானமிக்க தமிழ் மக்கள் வாழ்வது என்ற தேர்தல் நடக்கிற போது எங்களை வீழ்த்துவது என்பது அவ்வளவு எளிதில்லை ராஜா நீ எத்தனை ஆயிரம் ரூபாயும் கொடு ஓட்டுக்கு அதை வாங்கிக் கொண்டு மான தமிழ் மக்கள் எங்கள் கட்சியின் சின்னத்தை தேடி எங்கள் பிள்ளைகளுக்கு வாக்கு செலுத்தி வெற்றி பெற அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் என் உயிருக்கு என் உடன் பிறந்தார்கள் அச்சத்தை கைவிடுங்கள் இல்லை என்றால் உங்கள் லட்சியத்தை கைவிடுங்கள் என்று நம் தலைவர் நமக்கு கற்பித்தது உள்வாங்கிக் கொண்ட நீங்கள் நாம் கொள்ளையடிக்கப் போகவில்லை கொலை செய்ய போகவில்லை திருடப் போகவில்லை ஊரான நிலத்தை அபகரிக்கச் செல்லவில்லை நம் தாய் நிலத்தை அபகரித்துவிடக்கூடாது என்பதற்காக தடுக்க வந்திருக்கிறோம் நிலத்தின் வளத்தை எடுத்துவிட்டால் நிலம் பாலைவனமாகிவிடும் ஒன்றும் இருக்காது ஒன்றும் இருக்காது எனவே அன்னை நிலம் அரிட்டாப்பட்டி என்பது நம்முடைய தாய் மடி அதை காப்பது அரிட்டாப்பட்டி மக்களின் கடமை அல்ல இந்த மண்ணில் மகனாகப் பிறந்து மான மானமிக்க தமிழ் தாயின் மாறிலே பால் குடித்த ஒவ்வொரு தமிழ் பிள்ளையினுடைய பிறவி கடமை அதுவே ஒருபடி மண்ணை உயிரை கொடுத்தேனும் தொடவிடாமல் தடுப்போம் என்கிற உறுதியை இந்நாளில் ஏற்போம் இது ஒரு போராட்டத்தின் தொடக்கம் தான் ஒரு பேரறிவிப்பு தான் இதை இந்திய நாட்டை ஒன்றிய அரசை ஆண்டு கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சி தமிழ்நாட்டை ஆளுகிற ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையிலான திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி இந்த கோரிக்கையை புரிந்து கொண்டு போராட்டத்தின் உணர்வை நாங்கள் வெளிப்படுத்துகிற உணர்வை புரிந்து கொண்டு இந்த தீர்மானம் வெற்றி தீர்மானமாக ஆகாமல் வலிமையுள்ள உயிர்ப்புள்ள தீர்மானமாக மாற்றுங்கள் நீங்கள் நிறைவேற்றிய தீர்மானத்தில் இது ஒன்றாவது வென்ற தீர்மானம் என்று காட்டுங்கள் இன்றைக்கு நம்பாத நாங்கள் அன்று நம்பி உங்களுக்கு வாழ்த்து சொல்லுவோம் இல்லை என்றால் எங்களை களத்தில் இருந்து அப்புறப்படுத்துவது வீழ்த்துவது இன்னைக்கு அனுமதி தராமல் ஒரு ஓரத்தில் இருக்கிறீர்கள் காவலர்களிடம் கண்ணியமிக்க காவல்துறையிடம் நாங்கள் கேட்டது அனுமதி தானே ஒழிய எங்களுக்கு பாதுகாப்பு அல்ல ஏனென்றால் இந்த நாட்டுக்கே நானும் நாம் தமிழர் கட்சி தம்பிதங்கைகளும் தான் பாதுகாப்பு எங்களுக்கு என்ன பாதுகாப்பு எங்களுக்கு என்ன பாதுகாப்பு காவல்துறையின் உரிமைக்கும் சேர்த்து போராடுகிற பிள்ளைகள் நாங்கள் தான் எங்களுக்கு அனுமதி தராத அனுமதியை மறுத்த காவல்துறையில் அவர்களுடைய வாரிசுகள் அவருடைய சந்ததியினர்களும் நல்ல காற்று நல்ல தண்ணீர் நல்ல உணவு கிடைத்து வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வீதியில் நின்று நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம் இந்த மேடை இது வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு மேடைதான் எங்கள் தலைவர் எங்களுக்கு சொன்னார் பிரிட்டிஷ்காரர்கள் நம்மளை அடக்க ஆண்டார்கள் அடிமைப்படுத்த ஆண்டார்கள் ஆனால் சுதந்திரம் கேட்டு போராடினோம் தந்தார்கள் அந்த ஜனநாயகமாக இருந்தது விடுதலை பெற்ற நாட்டில் இவர்கள்டில் அந்த ஜனநாயகமும் இல்லை இவர்களும் போராட மாட்டார்கள் போராடவும் நம்மளை விட மாட்டார்கள் ஆனாலும் இந்த மேடை வரலாற்று சிறப்புமிக்க மேடை இந்த மேடையில் நின்று பேசிய சீமானும் அவன் தம்பி தங்கைகளும் தான் தமிழ்நாட்டின் சென்ட் ஜார்ஜ் கோட்டையிலே ஏறி நின்று கொடியை ஏற்றி ஒரு நாள் இந்த பாதுகாப்புக்கான சட்டத்தை நிறைவேற்றினார்கள் என்ற வரலாற்று பதிவு வரும் அதனால் என் தம்பிகள் இந்த மேடையை ஆவணப்படுத்தி வையுங்கள் அன்று ஒரு நாள் என் தங்கைகள் எல்லாம் என் தம்பிகள் எல்லாம் உறுதிமொழி எடுக்கும் போது தானே நீ அந்த இந்த குட்டி யானையில ஏத்தி விட்ட பையன் நீ தானே நீ தானே தம்பி புரட்சி என்பது ஒரு தலையில் மாற்றம் மேலே இருப்பது கீழே வரும் கீழே இருப்பது மேலே போகும் வீதியில் நின்று கத்துக் கொண்டிருக்கிற நாங்கள் நாங்கள் வீதியில் நின்று கத்துக் கொண்டிருக்கிற நாங்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வருவோம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற நீங்கள் ஒரு நாள் வீதிக்கு வருவீர்கள் இதற்கு பெயர்தான் புரட்சி இதுக்கு உறுதியாக நடக்கும் ஏனென்றால் புரட்சி எப்போதும் வெல்லும் சரியானது வென்றே தீரும் நாங்கள் சரியானவர்கள் சரியாதின் பக்கம் நிற்பவர்கள் எளிதானதை செய்யாதீர்கள் மக்களே சரியானதை செய்யுங்கள் இன்றைக்கு சிறிய கூட்டம் என்று கருதாதீர்கள் சிறிய கூட்டம் என்று உருவத்தில் சிறிய நங்குரும் தான் பெரிய கப்பலை நிறுத்துகிறது சிறிய எறும்புதான் பெரிய யானையின் காதில் நுழைந்தான் என்ன செய்வது என்று யானை கிளிபிடித்து சுத்துகிறது ஒரு சின்ன பைய சீமான் அவனை சகிக்க முடியல அடிய வெளியிடுறது வெளியிடுறது கட்சியிலிருந்து ஒருத்தனை நான் போடான்னு விரட்டி விடுறேன் அவனை கூப்பிட்டு பேட்டி எடுக்கிறது நான் தூ அப்படின்னு துப்புறேன் அந்த எச்சில் எடுத்து கட்சி வளர்த்துக்கிட்டு தெரியுதா நீ அதை வச்சுக்கிட்ட இதுக்கு ரெண்டு அமைச்சர் இதுக்கு நாங்களே ஒரு புரோக்கர் பாய் அனுப்பி விட்டுருக்கோம் அது போய் உட்கார்ந்துகிட்டேன் ஆஹ் ஐம்பது பேர் கட்சியில சேர்ந்தார்கள் எண்பது பேர் பார்த்துக்கடா டேய் திமுகவே நான் தான் வளர்க்க வேண்டியது ஏய் நாட்டுல ஆட்சி அதிகாரத்தில் இருக்க கட்சியவே நான் தான் வளர்க்க வேண்டியது இருக்கு ரெண்டு பேர் நான் வரட்டின ரெண்டு பேர் உட்கார்ந்துருக்கேன் மீதி ஐம்பது பேர் அவன் கட்சில இருந்து கூட பின்னாடி உக்கார வச்சுக்கிட்டு ஐம்பது பேர் சேர்ந்துட்டான் எண்பது பேர் சேர்ந்துட்டான் அதிகபட்சம் என்ன ஒன் டய ஆண்டு அதுக்கப்புறம் யார் ஆட்டம் பெருசா இருக்குன்னு பார்த்துருவோம் பார்த்துருவோம் உண்மையிலேயே இந்த மண்ணும் மக்களும் மான தமிழ் மக்களின் நிலம் என்றால் சத்தியத்திற்கு நிற்கிற பிள்ளைகள் நாங்கள் சத்தியமாக வெல்வோம் இதுல எந்த மாற்றம் இல்லை எந்த மாற்றம் இல்லை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பிதங்கைகள் பேரன்பையின் பெற்றோர்கள் பேரன்பிக்கையின் பெற்றோர்கள் நம்பிக்கையோட இருங்கள் நாம் வெல்லுவோம் இந்த துயரங்களை துன்பங்களை தூர தள்ளுவோம் அரிட்டா அல்ல அன்னை தமிழ் தமிழ் நிலத்தில் எந்த நச்சு நுழைய விடாமல் உங்கள் பிள்ளைகள் தற்காத்து நின்று போராடுவோம் இந்த உறுதியை இந்த நிலத்திலிருந்து உங்களுக்கு தருகிறேன் நாங்கள்